அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் சங்கடகர சதுர்த்தியை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த சதுர்த்தி விரதம் அப்படின்னு பார்க்கும்போது விநாயக பெருமானுடைய அருளை பெறுவதற்கு நாம் விரதம் இருந்து மேற்கொள்வது. இந்த நாள் அன்னைக்கு நாம் எப்படியெல்லாம் விரதம் மேற்கொள்ளலாம், இது இது இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு நமக்கு நிறைய யோசனை இருக்கும். ஆனால் எளிமையான முறையிலேயே இந்த சதுர்த்தி விரதத்தை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கோவிலுக்கு போய் நாம் பதினோரு முறை வலம் வந்து வணங்குவது ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் அருகம்புல், வெள்ளருக்கு ஆகியவற்றை விநாயகருக்கு மாலையாக கட்டி போடலாம். முடிந்தவங்க நாள் முழுவதும் கூட உபவாசம் இருந்து வழிபாடு செய்யலாம். இந்த நாளில் சந்திரனுடைய இயக்கத்தை பொறுத்து கணிக்கப்படக்கூடிய திதி தான் திதி சதுர்த்தி அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய நான்காவது நாளை நம்ம சதுர்த்தி திதி அப்படின்னு சொல்கிறோம். வடமொழியில சதுர் என்பது நான்கு என்பதை குறிக்குதுங்க. ஒவ்வொரு பதினைந்து நாளைக்கு ஒரு முறை சந்திரனுடைய சுழற்சியால இந்த சதுர்த்தி திதி வரும் அப்படிங்கிறது அர்த்தப்படுது. இப்படியாக இந்த சதுர்த்தி விரதத்தை நாம் எப்படியெல்லாம் மேற்கொள்ளலாம், என்ன நெய்வேத்தியமாக படைக்கலாம், யாருக்கெல்லாம் இதனால் பலன் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது, இதை நான் மாற்றணும், அல்லது ஒரு திருமணம் நீங்கள் மேற்கொள்ளிட்டீங்க, ஆனால் அந்த திருமணத்தை உங்களால் க கையாள முடியல, திருமணம் நடக்கலை, தட்டி போயிடுச்சு. அதே போல் வீடு கட்டணும்னு நினச்சிங்க, வீடு கட்ட முடியல, தொழிலில் வருமானம் இல்லை, இப்படியெல்லாம் நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட போய் பாருங்கள். அப்படி பாருங்க அப்படின்னு சொல்லும்போது வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நல்ல ஒரு தீர்வு கிடைக்குதுங்க. இது நிறைய பேர் நான் இந்த இடத்துக்கு போனேன், கண்டிப்பாக இதனால் எனக்கு நல்ல ஒரு பலன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தொலைபேசி மூலியமாகவே உங்களுடைய ஜோதிட பலனை கேட்டுக்க முடியும். நேரில் போய் பார்க்கணும் அப்படிங்கிறதே கிடையாதுங்க. அதனால் நீங்கள் இந்த கீழே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய மொபைல் நம்பர் கொடுத்த கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னாலே போதுமானது. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும் என்று சொல்லலாம். சரி, இப்போது சங்கடகர சதுர்த்தியை பற்றி பார்க்கலாம். இந்த சதுர்த்தி விரதம் அப்படின்னு பார்க்கும்போது சதுர்த்தி திதி துவங்கியதுல இருந்து விரதத்தை துவங்கலாம், அல்லது சதுர்த்தி அன்னைக்கு காலையிலேயே விரதத்தை துவங்கலாம். மாலையில விநாயகர் கோவிலுக்கு போய் பூஜை செய்யறது ரொம்பவே நல்லது. பொதுவாகவே அருகம்புல், வெள்ளருக்கு, மஞ்சள், சந்தனம், குங்குமம், வாசனை மலர்கள், தும்பைப்பூ இவையெல்லாம் சூட்டி வழிபாடு செய்யலாம். இருபத்தி ஒரு வகையான இலைகள், மலர்கள், பழங்கள் கொண்டு விநாயகரை வழிபடுவது அதி விசேஷமான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்றதால நீங்கள் இது போல் இருபத்தி ஒரு மலர்களை கொண்டு இந்த சதுர்த்தி விரதத்தை மேற்கொண்டு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். சங்கடகர சதுர்த்தி விரதத்தை நாம் எல்லா மாதங்கள்லையுமே கொண்டாடலாங்க. நாம் எல்லா மாதமுமே விரதம் விரதம் இருந்து கடைபிடிக்கலாம். இந்த சதுர்த்தி தினம் அன்னைக்கு விநாயகர் கோவிலுக்கு போய் ஆலயத்தை பதினோரு முறை வலம் வரலாம். அருகம்புல் கொடுத்து விநாயகருக்கு அர்ச்சனை செய்து நெற்றி பொட்டில் குட்டி கொண்டும் தோப்புக்கரணம் போட்டும் விநாயகரை வணங்கலாம். விநாயகர் கோவிலில் நடக்கக்கூடிய இந்த சங்கடகர பூஜையின் போது விநாயகருடைய அபிஷேகத்துக்கு தூய்மையான பால், பசும்பாலை கொடுக்கலாம். பிறகு விநாயகருக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்களையும் பூஜைகளையும் கண் குளிர கண்டு வணங்கி வீடு திரும்பியதும் பூஜை அறையில் பூஜிக்கப்பட்ட சீலை அல்லது படத்தை வணங்கி வழிபாடு செய்யலாம்.
குறிப்பிட்டு மகா சங்கடகர சதுர்த்தின்னு கூட சொல்லுவாங்க. இந்த சதுர்த்தி திதி விநாயகருக்கு மிகவும் உகந்த நாள். சுக்லபட்சம் வளர்ப்பிறை சதுர்த்தியை வர சதுர்த்தி என்றும், கிருஷ்ணபட்சம் தேய்பிறை சதுர்த்தியை சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒவ்வொரு பௌர்ணமிக்கு பிறகும் வரக்கூடிய நான்காவது நாளான சதுர்த்தி தேய்பிறை சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறோம். குறிப்பிட்டு இந்த சதுர்த்தி நாளில் வளர்பிறை சதுர்த்தியில் வானில் சந்திரனை பார்ப்பது அல்லது நான்காம் பிறையை பார்ப்பது கேடு விளைவிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெரியோருடைய வாக்கு. ஆனால் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதுவே சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறோம். நமக்கு வரக்கூடிய சங்கடம் அனைத்தையும் நீக்கி சௌபாகியம் தரவல்லது சங்கடகர சதுர்த்தி. இந்த நாளில் காலையில் இருந்து உபவாசம் இருந்து கணபதியை தியானிக்க வேண்டும். இரவு பூஜை முடிந்த பிறகு கணேச நிவேதனம் மட்டும் உண்டு தனிமையில் உறங்குவது நல்லது. சங்கடகர சதுர்த்தி நாளில் விரதத்தை மாசி மாதம் கிருஷ்ணபட்சம் செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய நாளில் தொடங்கி ஓராண்டு விதிப்படி அனுஷ்டித்தோம் அப்படின்னா எல்லா துன்பங்களும் நீங்கும், செல்வ வளம் நல்லா இருக்கும். அதே போல் இந்த விரதத்தை விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியில் இருந்து மகா சங்கடகர சதுர்த்தி வர உறுதியோடு கடைபிடித்தோம் அப்படின்னா எல்லா நன்மைகளும் கிடைக்கும் என்றே சொல்லலாம். இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் நீண்ட நாளாக தீராமல் இருந்த நோய் கூட தீர்ந்து போகும். வாழ்க்கையில் தொடர்ந்து பல வகை துன்பங்களுக்கு உள்ளாகிறவங்க இந்த நிலையான சந்தோஷத்தை அடைய முடியும் அப்படின்னு இந்த விரதத்தின் மூலமாக சொல்கிறாங்க. மிக சிறப்பான கல்வி அறிவு, புத்தி கூர்மை, நீண்ட ஆயுள், நிலையான செல்வம், நல்ல மக்கள் பேறு அப்படின்னு பலவிதமான நன்மைகளை அடைய முடியும்னு சொல்லப்படுது. சனி தோஷத்திற்கு உள்ளாகிறவங்க இந்த விரதத்தை அனுஷ்டித்தாங்க அப்படின்னா சனியினுடைய தாக்கம் பெரும் பகுதி குறையுமா. சங்கடகர சதுர்த்தி தினமான இந்த விநாயகர் கோவிலுக்கு நாம் இந்த நாளில் சென்று வந்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பு.
இந்த நாளில் அந்த கோயிலுக்கு போகிறது மட்டும் இல்லாமல் கோவிலை பதினோரு முறை வலம் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரணமாகவே நம்ம எந்த கடவுளை வழிபட்டாலும் கோவிலை வலம் வருவது வழக்கம்தான். ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று என்ற முறையில் நாம் கோவில்களை சுற்றி வருவோம். அதே போல் இந்த சதுர்த்தி நாளில் விநாயகருடைய வழிபாட்டில் பதினோரு முறை சுற்றி வருவது மிகவும் நல்லது. மேலும் அருகம்புல் கொடுத்து விநாயகருக்கு அர்ச்சனை செய்து நெற்றி பொட்டில் குட்டி கொண்டும் தோப்பு கரணம் போட்டும் விநாயகரை வணங்குவது சிறப்பு. விநாயகர் கோவிலில் நடக்கக்கூடிய சங்கடகர பூஜையின் போது விநாயகரனுடைய அபிஷேகத்திற்கு தூய்மையான பசும்பாலை வழங்கலாம். பிறகு விநாயகருக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்களையும் பூஜைகளையும் கண்குளி கண்குளிர கண்டு வணங்கி வீடு திரும்பியதும் பூஜை அறையில் பூஜிக்கப்பட்ட சிலை அல்லது படத்தை வணங்கி பூஜையில் வைக்கப்பட்ட நெய்வேத்தியங்கள் பிரசாதமாக எடுத்து நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுத்து நம்ம சாப்பிட்டு சங்கடகர சதுர்த்தி விரதத்தை முடிக்கலாம். கோவிலுக்கு சென்று வீட்டுக்கு வந்ததும் ஆழாக்கு பச்சரிசியை ஊற வைத்து அதனுடன் சிறிது வெள்ளத்தூளும் ஒரு வாழைப்பழமும் சேர்த்து பிசைந்து பசுவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பசு வழிபாடு செய்வது கூடுதல் நன்மைகளை கொடுக்கும். சாதாரணமாகவே பசுவினுடைய வழிபாடு மேற்கொள்ளும் போது அந்த பசுவிற்கு கீரைகள் அல்லது பழங்கள் இது போன்ற பொருட்களை தானமாக கொடுக்கலாம். நாம் இது போன்ற ஒரு மனிதர்களுக்கு கொடுக்கறதும் காட்டிலும் இது போன்ற ஒரு உயிரினங்களுக்கு நாம் உணவை தானமாக கொடுக்கும்போது அது மாபெரும் புண்ணியமாக அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பசுவிற்கு இது போன்று கொடுக்கலாம். வெற்றிலை, கீரை, பழங்கள் இது போன்று கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்மளால் முடிந்த அளவுக்கு நாம் ஏழை எளியோருக்கு ஒரு விரதம் இருந்து நம்ம ஒரு உணவு கொடுத்தோம் அப்படின்னா அது மிக பெரும் புண்ணியத்தை பெற்றுக் கொடுக்கும். அப்படி கொடுக்க முடியல அப்படின்னா கூட பசு மாட்டிற்கு இது போன்ற எளிமையான வழிபாடு, அதாவது வாழைப்பழம் பிசைந்து பசுவுக்கு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. விநாயகருக்கு பிடித்த இலை வன்னி இலை. வன்னி இலைகளால் விநாயகரை பூஜிப்பது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அதிலும் வன்னி மரத்தடியே உறையக்கூடிய கணபதி ஆனந்தமயமானவர். நினைத்த காரியத்தை தடையில்லாமல் நடக்க விரும்புபவர். இந்த வன்னி விநாயகரை வலம் வந்து வேண்டினோம் அப்படின்னா வேண்டியது வேண்டியபடியே கிடைக்கும் என்பதுதான் ஐதீகம். விநாயகர் கேதுவினுடைய அம்சம். கேதுவால் ஏற்படக்கூடிய கலஸ்தர தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம் ஆகியவற்றை நிவர்த்தி செய்யக்கூடியவர் விநாயகர்.
இப்படியாக இந்த சதுர்த்தி விரதத்தை நாம் மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் மிக பெரும் நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
குறிப்பிட்டு விநாயகருக்கு பிடித்த வன்னி இலையை வைத்து வழிபாடு செய்வது நல்லது அப்படின்னு பார்த்தோம். அதே போல் கடன் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா, தோஷங்கள் நீங்கணும் அப்படின்னா இந்த சதுர்த்தி நாளில் நாம் விநாயகருக்கு சூர தேங்காய் உடைப்பது, அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுக்கறதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும் அப்படின்னு நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படியாக விநாயகருடைய வழிபாடு நம்மளுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நமக்கு ஒரு ஆரம்பமாகவும் நல்ல ஒரு வழிபாடாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
கடன் பிரச்சனைகள் நீங்கவும், செல்வ வளம் பெருகவும், சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கவும், கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கவும் சங்கடகர சதுர்த்தியில் விநாயகர் தரிசனம், விநாயகருக்கு சூர தேங்காய் உடைப்பது, விநாயகருக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுப்பது, இதன் மூலமாக சங்கடங்கள் நீங்கி சந்தோஷங்கள் பெருகும் என்றால் அது மிகையாகாது. குறிப்பிட்டு நமக்கு எந்த ஒரு தோஷம் இருக்குது அப்படின்னா இந்த விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யலாம். விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதற்கு பல விரத தினங்கள் இருந்தாலும் கூட இந்த விரதத்தில் மிகவும் சிறந்ததும் சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடியதுமாக சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருந்தால் அளவு கடந்த ஆனந்தத்தை அடைய முடியும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சங்கடகர சதுர்த்தி விரதத்தை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.